ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம டே 37த்துக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து வீட்டு பணி டாஸ்க், அதுக்கான இது டாஸ்கோடு தான் ஆரம்பித்தாங்க. பார்த்திங்கன்னா அதில் வந்து கேர்ள்ஸ் டீம் தான் வின் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ட்ரெண்டிங்லாம் என்ன போயிருக்கோன்னு. அதில் சிவகுமார் மாட்டினது, தீபக் பேசினது எல்லாம். ஸோ அதை ஆட போனது பார்த்திங்கன்னா விஷால், ஜெஃப்ரி, சிவகுமார் போயிருப்பாங்க. ரயன், மஞ்சரி, பவித்ரா இந்த சைட்லேருந்து போயிருப்பாங்க. இதில் அந்த குரூப் டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம் வந்து செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் கேர்ள்ஸ் டீமில் எப்பயும் போல் ஒரு குழப்பம் நடக்கும், யார் போகிறதா அப்படின்னு. அதில் மஞ்சரியும் ரயனும் வந்து அவங்க ஆல்ரெடி அதை வந்து என்ன சொல்கிறது, அது வந்து ஹேண்டில் வித் கேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க், ஹேண்டில் வித் அந்த பால் டாஸ்க் மாதிரி தான் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுலலாம் வச்சுருப்பாங்க பீச்லலாம். ஸோ அதனால் இவங்க ஆல்ரெடி விளையாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரியும் ரயனும் வந்து நாங்கள் போகிறோம், கான்ஃபிடென்ட்டாக போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னும் ஒரு ஆள் யார் போகிறோம்னா பவித்ரா, ஜாக்லின் கூட கேட்பாங்க, ஆனந்தியும் சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து ஓட்டிங் வைஸ் பார்த்துட்டு பவித்ரா போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜாக்லின் கை தூக்குறப்ப அது யாருமே சட்டை பண்ணவே இல்லை. ஸோ அது வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டாக வந்து ஜாக்லின் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த, அதாவது இது வந்து ஏற்கனவே சௌந்தர்யா விஷயத்தில் 2 வீக்ஸ் முன்னாடியிலேருந்தே அவங்களுக்கு வந்து டாஸ்க் எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல கொடுக்கல அப்படின்னும் போது ஆல்ரெடி தெரிஞ்சவங்க போகிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தெரியாதவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் எடுத்து வச்சதே சௌந்தர்யா தான். இதுக்கு 2-3 நாள் முன்னாடி ரஞ்சித் கிட்டேயும் அவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த தெரிஞ்சவங்களே போயிட்டு இருந்தா எப்படி மற்றவங்களுக்கும் சான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு. இந்த இடத்துல ஜாக்லின் அந்த பாயிண்ட்டை தான் வைப்பாங்க, எனக்கு தெரியாது, நான் அந்த கேம் ஆடினதில்லை, ஆனால் வந்து எனக்கு இந்த சான்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து இல்லை அவங்க அப்போ வந்து சௌந்தர்யா கிட்ட கேட்கும்போது நீ இப்படி தானே சொல்லிட்டு இருந்த ஃபர்ஸ்ட்லாம், இப்போ வந்து பவித்ரா ரயன் மஞ்சரிக்கெலாம் சொல்கிறேன், அவங்க தெரிஞ்சவங்க, ஏன்னா ஆல்ரெடி அவங்க 2 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க, ரயனும் மஞ்சரியும். ஏன்னு கேட்டால் அவங்க ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குன்னு. ஸோ நீ வந்து தெரிஞ்சாதவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் போது இப்போ பவித்ரா, நான், அப்புறம் ஆனந்தி நாங்களாம் இதை யோசிச்சுட்டு இருக்கோம்ல, அப்போ எங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம்னா இல்லை அவங்க ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல அதான் அப்படின்போது ஜாக்லின் வந்து அது கொஸ்டினை ட்விஸ்ட் பண்ணுவாங்க. ட்விஸ்ட் பண்ணுவாங்க மீன்ஸ் என்ன சொல்கிறது, சௌந்தர்யா பக்கமே திருப்பி விடுவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் வீக்லலாம் நீ இப்படி தானே சொன்ன, ஃபர்ஸ்ட் வீக்லன்னு கூட சொல்லலை அவங்க, இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து நீ இப்படி தான் பேசிட்டு இருந்த ஒரு கான்வர்சேஷன் 2 நாள் முன்னாடி கூட போயிருக்கும் போல இருக்குது. 24/7லலாம் வந்து இவங்க 2 பேர் பேசியிருப்பாங்க. ஸ்ட்ராட்டஜி வைஸ் வந்து யார் நல்லா ஆடுறாங்களோ அவங்க போட்டும் ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க. ஆனால் சௌந்தர்யா வந்து அப்படி இப்படிலாம் அனுப்ப முடியாது, மற்றவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்ல, அப்போ தெரிஞ்சவங்களே போனால் மட்டும் எப்படி, மற்றவங்களும் அது சான்ஸ் கிடைச்சா தானே விளையாடி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல தெரிஞ்சவங்க போகிறதா பெஸ்ட்டுன்னு மஞ்சரி ரயான் செலக்ட் பண்ணும்போது அது ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கேட்கும்போது அவங்களுக்கு பதில் சொல்ல வராது. அது மட்டும் இல்லாமல் அப்போ ஃபஸ்ட் வீக்கில் அப்போல்லாம் நீ நான் முதல்ல இப்படி தானே இருந்தேன், இப்போ நீ மாறிட்டியா அப்படின்னும் போது நான் மாறலாம் இல்லை அப்படின்போது அப்போ நானும் மாற தேவையில்ல, இப்போ வந்து எந்த க்ரைட்டீரியா வைஸ் வந்து நீங்கள் இதை செலக்ட் பண்ணுறீங்கன்னு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு ஒரு வாக்குவாதம் போகும். இதை பற்றி நம்ம ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது இந்த குரூப் டிஸ்கஷனில் நடக்கும். ஒன்று இல்லை, ஜாக்லின் கேட்ட கொஸ்டின் எந்த வகையிலையும் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சௌந்தர்யா வந்து அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னும் போது இது மாதிரி மற்றவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும், எனக்கும் கொடுங்க அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டதே சௌந்தர்யா தான்.
இதை வந்து இப்போ உள்ளே போய் ஆனந்தியும் சொல்லுவாங்க. இப்போ ஜாக்குக்கு எவ்வளோ கோவம் வருது இந்த டாஸ்க்கு கிடைக்கல அப்படின்னும் போது, ஸ்டார்டிங்லலாம் வந்து நானும் அப்படி தானே பண்ணியிருப்பேன், எவ்வளோ டாஸ்க் மற்றவங்களுக்கு எல்லாம் போயிருக்கோன்னா அதுக்கு ஜாக்லின் மட்டுமா காரணம்? அங்கே கேர்ள்ஸ் டீமில் எல்லாருமே அந்த க்ரைட்டீரியா தானே செலக்ட் பண்ணாங்க. அப்போ நீங்கள் ஜாக்லினை மட்டும் குத்தம் சொல்ல முடியாது. நீங்கள் யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? ஆனந்திக்கு அதுக்கு முக்கியமான ஸ்பேஸ் இருக்குது. ஆனந்தி, தர்ஷிகா, சுனிதாக்கெல்லாம். அன்ஷிதா கூட விட்டுருங்க, அன்ஷிதா வந்து எஸ்ஆர்னோ மட்டும் சொல்கிறதா வருவாங்க. ஆனால் அந்த டிஸ்கஷனை இனிஷியேட் பண்ணி அதில் எஸ்ஆர்னோ சொல்கிற வரைக்கும் மற்றவங்கள வந்து அந்த பதிலை மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் இனிஷியேட் பண்ணுறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதெல்லாம் தர்ஷிகா ஆனந்தி தான். நீங்கள் வந்து இப்போ அவங்ககிட்டயே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க ஜாக்லினுக்கு எதிராக. எனக்கு புரியல. சௌந்தர்யா இப்போ கேமை வந்து ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில் ஜாக்லின் கூட சண்டை போட்டு ஒரு கேம் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது இது எப்படி போகணும்னு தெரியல. நான் ஃப்ரெண்ட்ஷிப் ரெண்டு பேருக்கும் ஸ்மூத்தாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் சௌந்தர்யா நடந்துக்கிறத பார்த்தா அது ஸ்மூத்தாக போகாது போல தான் தெரியுது. பட் ஆனால் ஜாக்லின் இந்த இடத்துல உஷாராயிட்டு அவங்களுக்கான ஸ்டாண்டை இன்னமும் சௌந்தர்யாவை நம்பாமல் அவங்க அவங்களுக்கான ஸ்டாண்டை ஸ்டடியை எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அவங்க கேர்ள்ஸ் டீமை நம்புறதில்ல. ப்ளஸ் சௌந்தர்யா கூட கொஞ்சம் க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ அதுலேயும் தள்ளி நின்று அவங்க ஸ்டாண்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஆனந்தியும் கொஞ்சம் கரெக்டாக தான் பேசுவாங்க. சௌந்தர்யா சொல்லும்போது இல்லை ஃபஸ்ட்டெல்லாம் நான் கூட இப்படி தான் யோசித்தோம், ஏன்னா யாருக்கு அந்த கேம் நல்லா தெரியுதோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களோ அவங்க போய் ஆடட்டும் அப்படின்னு தான். ஆனால் இப்போ மற்றவங்களுக்கும் சான்ஸ் வரணும் அப்படின்னும் போது நீ தானடா ஃபஸ்ட்டில் சொன்ன, ஆனால் நான் இப்போ சொன்ன அப்போ முதல்ல நீ சொன்னல, இப்போ இல்லை முதல்ல சொன்னல, அதை வச்சு தான் நாங்களுமே இப்போ மாற்றிட்டோம். அந்த ஆங்கிளில் தான் சரி தெரியாதவங்க வந்து போய் ட்ரை பண்ணட்டும் அப்படின்னு அன்றைக்கி அன்ஷிதாலாம் கூட அந்த இன்னும் NFP pass நினைக்கிறேன் போய் ஆடி நல்லா தான் ஆடினாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஸோ சௌந்தர்யா வந்து ஸ்டார்டிங் சொன்ன விஷயத்தை இப்போ இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இப்போ சௌந்தர்யா வந்து நல்லா தெரிஞ்சவங்க போட்டோன்னும் போது ஏன்னா ஜாக்லினுக்கு அங்கே சான்ஸ் கிடைக்காம இருக்கணுன்றதுல மீன் பண்ணி தான் வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்களான்னு தெரில. ஏன்னா பவித்ராக்கு ஆனந்திக்கும் சப்போர்ட் பண்ணாலும் கூட ஜாக்லினை வந்து அவங்க கன்சிடர் பண்ணவே இல்லை, இக்னோர் பண்ணது நல்லா தெரிஞ்சுது. இதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது, இது நான் ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக போடுறேன், அப்போ போய் பாருங்கள். ஓகேங்களா? ஏன் வந்து சௌந்தர்யா இது வந்து கண்டினியூ ஆகுன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. சௌந்தர்யாவோட பிஹேவியர் டுவர்ட்ஸ் ஜாக்லின் வந்து இதுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி போகாது. என்ன சொல்கிறது, அவங்க ஒரு காம்படிட்டர் அப்படிங்க, ஓகே காம்படிஷன் ஹெல்த்தி காம்படிஷன்ன்றது ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இருக்கலாம். பட் ஆனால் அவங்க மேலே பொறாமப்பட்டு பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஸோ இது இனிமேல் அப்படி தான் போக போகுது. என்ன ஜாக்லின் உண்மையாக இருந்தால் கூட ஜாக்லினுக்கு இப்போ இது புரியுமான்னு புரிஞ்சு அவங்கள தள்ளி நின்றுக்கிட்டா ஓகே சௌந்தர்யா கிட்டேருந்து உஷாராயிட்டு, ஆனால் அது புரியுமான்னு அவங்களுக்கு தெரியல. ஓகேங்களா? இது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு சாரி கைஸ், உள்ள ஆனந்தியும் சௌந்தர்யா ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. வெளில குரூப் டிஸ்கஷனில் தர்ஷிகா கிட்ட இவங்க ஜாக்லின் சொல்கிறாங்க, எந்த க்ரைட்டீரியாவில் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, ஒன்று நல்லா தெரிஞ்சவங்க போகணும் அப்படிங்கிறதா, இல்லை தெரியாதவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதா? இப்போ எனக்கு அதில் ஒரு கிளாரிட்டி வேணும், குரூப் டிஸ்கஷனில் எதை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது மாற்றி மாற்றி சொன்னால் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி தான் வந்து இதில் ஏற்கனவே மஞ்சரி போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்கில் வெளில தெரிஞ்சிருப்பாங்க, அந்த NFP பாஸில் 1 2 எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்க. இப்பயுமே அவங்க இன்னைக்கான டாஸ்க்கெல்லாம் விளையாடுற பட்சத்தில் ஜாக்லின் போன வாரம் ஃபுல்லாக வெளியிலே தெரியல, ஏன்னா பாய்ஸ் டீமில் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ப்ரொவிஷன் டாஸ்கில் கூட வந்துட்டு வர்ஷினி போயிருப்பாங்க, ரைட்டா? ஸோ வந்து வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லாம் வெளியில் தெரிகிற பட்சத்தில் தனக்கான வாய்ப்பையும் வந்து ஓல்டு கண்டஸ்டன்ஸும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கேமில் அவங்கவுங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி. இதில் வந்து ஜாக்லின் அவங்களுக்கான வாய்ப்பை கேட்டது போன வாரம் அவங்க வந்து பாய்ஸ் டீமில் இருந்தாங்க, ஆப்வியஸாக வெளில தெரியவே இல்லை. ஸோ இந்த வாரம் அவங்களுக்கான ஸ்டாண்ட் அவங்க எடுக்கணும்னு நினைக்கிறது தப்பு என்னன்னு இருக்குன்னு எனக்கு தெரியல. ப்ளஸ் அவங்க கேட்ட கொஸ்டினும் தப்பும் கிடையாது. ஆனால் இன்னொன்று மட்டும் அவங்க கேட்பாங்க மஞ்சரி கிட்ட, உங்களுக்கு தான் ஆல்ரெடி தெரியும்னு சொல்கிறீங்களா, அப்போ நீங்கள் வேற யார் தெரியும்னு சொன்னால் ஆனால் என்ன அனுப்பணும்னு சொல்லின்னு மஞ்சரி கொஸ்டின் பண்ணுவாங்க. அது ஓகே, ஆனால் நீங்களே வந்து தெரிஞ்சிருந்தாலும் வேற யாராச்சும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லனா அது எப்படிங்க சொல்லுவாங்க. ஜாக்லின் வந்து ரொம்ப இதுவாக கேட்குறாங்க, அவங்க ஈஸியாக ஜஸ்ட் லைக் that okay நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனந்தி வந்து அதை பண்ணுறாங்கன்னா எப்பயுமே வந்து ஓகே ஓகேன்னு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அவங்க நல்ல பேர் வாங்கிட்டு அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு அந்த சான்ஸை கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரஸ்ட் ஏர்ன் பண்ணி வச்சிருக்காங்க கேர்ள்ஸ் டீமில். அதே மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு அவசியம் இல்லையே, அதுவும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி தான். அப்படி பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த டாஸ்க் ஆட முடியாது இல்லை ஆட விருப்பம் இல்லைன்னும் போது அதை விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்தாங்க. ஆனால் மஞ்சரி டோட்டலாக வேறு, அவங்க ஆனந்தி பிளேஸை ரீப்ளேஸ் பண்ண வந்தாலும் அவங்க ஸ்ட்ராட்டஜி வேறு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜாக்லின் சொல்கிற மாதிரிலாம் அவங்க ஜஸ்ட் லைக் that மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்குற ஆள்லாம் கிடையாது. இப்போ அந்த இது ஸ்பையாக வந்து இந்த சைடில் அன்ஷிதா போகிறதுக்கு அவங்க அப்படி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கேமை எப்படி மற்றவங்களுக்கு ஆடுறதுக்கு விட்டு கொடுப்பாங்க? அந்த இடத்துல இவங்களை அனுப்பவே டீம் டிசைட் பண்ணலனாலும் இவங்களுக்கான ஸ்டாண்டை இவங்க எடுத்திருப்பாங்க. இல்லை ஜாக்லின் சொல்கிறதுல அது சரியா இல்லை, அவங்களாம் வந்து சொல்லியிருக்கலாம்னா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துலையுமே ஜாக்லின் வந்து திருப்பி கேர்ள்ஸ் டீமால் கார்னர் பண்ணப்படுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இது போகுது. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டாஸ்க் வந்து விளையாடும் போது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம்லேருந்து நான் சொன்ன மாதிரி ரயன், மஞ்சரி, பவித்ரா போகிறாங்க. ஒவ்வொருத்தராக அந்த பால் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் ஒரே டைமில் தான் ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. விஷால் கூட ரயனும். ஆனால் அந்த ஒரு ஃபஸ்ட்டில் போடுறது அந்த பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தில் போட்டால் 5 வரும், மற்ற ரெண்டுத்தில் போட்டால் 2 2 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த பாலை போட்டுட்டு தான் அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஆள் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பாலை போடாமல் வர முடியாது. ஸோ நீங்கள் வந்து 3 ரவுண்டு எத்தனை ரவுண்டு போனாலும் அந்த பாலை போடலன்னா நீங்கள் அங்கேருந்து வர முடியாது அப்படிங்கும்போது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்படின்னு விஷால் ரொம்ப நேரம் கழிச்சு தான் போடுறார் போல இருக்குது. அதுக்கப்புறம் ரயன், மஞ்சரின்னு மாற்றி மாற்றி ஆடுறாங்க. ஜெஃப்ரி இதில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ்கே தான் வந்து ரொம்பவே அந்த பால் வந்து அவருக்கு கை நர்வஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஸ்பெஷல் வீடியோவில், ஷார்ட்ஸில் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அவருக்கு வந்து கை கொஞ்சம் நர்வஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது போல இருக்குது, வீக்னஸ்ஸு. ஸோ அதனால் வந்து அவர் போடும்போது ரொம்ப ஷேக் ஆகுது. ஆனால் கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு இடத்துல போட்டுறாரு. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் 35 பாய்ஸ் டீம் 37 இருக்காங்க. ஆனால் அந்த கேம் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் சிவகுமார் போடுற பால் வந்து என்ன சொல்கிறது, அவர் எக்ஸ்ட்ரா பால் போடலனாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி உள்ளே இருந்த பால்லாம் என்ன ஆச்சுன்னா ஒரு 5 பால் வெளில விழுந்துருச்சு. ஸோ அப்போ அந்த இடத்துல தீபக்லாம் ரொம்ப ஹார்ஷாக கத்திறாரு, யோ கீழே விழுதியா கீழே விழுதியா, அந்த யோவுன்னு சொல்கிற வார்த்தைலாம் வந்துடுற பட்சத்தில் அது எப்படிங்க அது நீங்கள் வந்து சரி, ஃபஸ்ட் டைமு ஏதோ வந்துட்டு அந்த கேம் டென்ஷனில் அதில் பேசிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் எல்லாருக்கிட்டேயும் அப்படி தானே பேசுகிறீங்க. இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன், தீபக் பற்றி பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ ஆனாலும் அந்த பால் கீழே விழுந்ததுனால இவங்க அந்த கேம் வந்து வின் பண்ண முடியல பாய்ஸ் டீம். ஸோ 37 இருந்தது, -5 ஆனதுனால அந்த பால் செஞ்சு ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த பால் கீழே விழுந்ததுனால 32 ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல பாய்ஸ் டீம் கொஞ்சம் டென்ஷன் தான் ஆயிடுறாங்க. ஏன்னா இவர் எக்ஸ்ட்ரா போடலனாலும் பரவாயில்ல, அந்த பால் அப்படியே இருந்ததாலும் இவங்க ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கரெக்டாக பசர் அடிக்கவும் வந்து அந்த கேம் வந்து கேர்ள்ஸ்க்கு சாதகமாக ஆயிடுது. ஸோ கேர்ள்ஸ் 35-உம் பாய்ஸ் 32ன்னு ஆயிடுது. இப்போ வீட்டு பணி ஃபுல்லாக வந்து பாய்ஸ் டீம் செய்யணும். இது அந்த இடத்துல முத்து வந்து எல்லாரையும் சேரப் பண்ணுற மாதிரி ஓகே ஓகே பரவாயில்ல பண்ணிக்கலாம், எல்லாம் டஃப். அப்புறம் பிக் பாஸும் சொல்கிறாரு டஃப் ஃபைட் கொடுத்தீங்க பாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிவகுமார் மட்டும் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாரு தீபக் பண்ண விஷயத்தில். அதுக்கப்புறம் வந்துட்டு யார் யார் என்னென்ன பண்ணலாம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மோடுக்கு போகிற மாதிரி முத்து வந்து அந்த இடத்துல சொல்கிறாரு. ஓகே யார் சாமான் தேய்க்கிறது எல்லாம் பண்ணுறதுன்னு. ஆனால் அங்கே சொல்கிறத சொல்லிட்டு உள்ளே வந்து கண்டிப்பாக சிவகுமாரை வந்து ஒரு மாதிரி மட்டம் தட்டி தான் பேசுகிறாரு. ஏங்க அந்த அந்த ஆட்டம் ஆட்டுறாருங்க கையை. அது ஆல்ரெடி இருக்கிற பால் அப்படியே இருந்திருந்தாலே நம்ம வின் பண்ணியிருப்போம். நம்ம வந்து லீடிங்கில் இருந்தோம் ஆல்ரெடி 2 பாயிண்ட்ஸு. இப்போ வின் பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்க 3 பாயிண்ட்ஸில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த பால் மட்டும் கீழே விழாமல் இருந்திருந்தால் நம்ம வின் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி அன்ஷிதா கிட்ட, அதுக்கப்புறம் வந்து அங்கே தீபக்கும் யாரோ இருக்காங்க யார்கிட்டயோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது விஷால் அப்படிலாம் பேசும்போது, ஸோ நீங்கள் வந்து வெளியில் எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக பேசிட்டு உள்ளே வந்து திருப்பி அவர் மட்டம் தட்டுறீங்க. அந்த ஆட்டம் ஆட்டுறாருன்னா அது அவருக்கான வீக்னஸ்ன்னு ஓகே, அவர் தானாகவே போயிருக்க வேண்டாம் அந்த டாஸ்க்குக்கு போயிட்டாரு சரி ஓகே. ஆனால் கேமில் எல்லாரும் விடுறதுன்றது டக்குன்னு எதிர்பார்த்து போன வாரம் என்ன அவங்க விடலையா, அப்போ அவங்க கேர்ள்ஸ் டீமில் யாரையும் யாரும் கார்னர் பண்ணவே இல்லையா. அப்படி இருக்கிற பட்சத்தில் முத்து வந்து முன்னாடி அப்படி பேசிட்டு பின்னாடி வந்து அவர் அந்த அளவுக்கு மட்டம் தட்டி பேச வேண்டாம். இப்போ நெக்ஸ்ட் டாஸ்க்லாம் வரும்போது சிவகுமார் எந்த அளவுக்கு நம்பி விடுவாங்கன்னு தெரியல பாய்ஸ் டீமு. அப்படி இருக்கிற பட்சத்தில் முத்துவும் வந்து அதை கலாய்ச்சிட்டு தான் இருக்கார் உள்ள. இதில் சிவகுமார் கொஞ்சம் ஹர்ட் ஆகிட்டார். ஸோ நம்ம மற்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Thank you.